ஓம் சாந்தி. 1-1-2025. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, நீங்கள் ஞானத்தின் மழை பொழிந்து பசுமை ஏற்படுத்தக்கூடியவர்கள். நீங்கள் தாரணை செய்ய வேண்டும் மற்றும் மற்றவர்களை செய்விக்க வேண்டும். கேள்வி: எந்த மேகங்கள் மழை பொழிவதில்லையோ அவைகளுக்கு என்ன பெயர் கொடுக்கலாம்? பதில்: அவை சோம்பேறி மேகங்களாகும். மழை பொழியக்கூடியது சுறுசுறுப்பான மேகங்களாகும். தாரணை இருந்தது என்றால் மழை பொழியாமல் இருக்க முடியாது. தாரணை செய்து பிறரை செய்விக்காதவர்களின் வயிறு ஒட்டி போகும். அவர்கள் ஏழைகள் ஆவார்கள், பிரஜையில் சென்று விடுவார்கள். கேள்வியும், நினைவின் யாத்திரையில் முக்கியமான முயற்சி எது? பதில்: தன்னை ஆத்மா என புரிந்து கொண்டு தந்தையை புள்ளி வடிவில் நினைவு செய்வது. தந்தை யாராக இருக்கிறாரோ, எப்படியாக இருக்கிறாரோ அதே சொரூபத்தில் சரியாக நினைவு செய்வதில் தான் உழைக்க வேண்டியுள்ளது. பாடல்: யார் தலைவனுடன் இருக்கின்றனரோ. ஓம் சாந்தி. கடலுக்கு மேலே மேகங்கள் இருந்தால் மேகங்களின் தந்தையாக இருப்பது கடல். அவர் ஞான கடல். கடலுக்கு மேலிருக்கும் மேகங்களுக்குத்தான் மழை நீர் நிரம்பும். அந்த மேகங்களும் கூட நீரை நிரப்பிக்கொண்டு பிறகு மழையாக பொழிகின்றன. நீங்களும் கூட ஞானக்கடலான தந்தையிடமிருந்து நிரப்பிக் கொள்வதற்காக வருகிறீர்கள். கடலின் குழந்தைகள் மேகங்களாக இருக்கிறீர்கள். இனிமையான நீரை உறிஞ்சிக் கொள்கிறீர்கள். இப்போது மேகங்கள் கூட பலவிதமாக இருக்கின்றன. சில மிகவும் நன்றாக அடர்ந்த மழையாக பொழிகின்றன, வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தி விடுகின்றன. சில குறைவாக பொழிகின்றன. உங்களிலும் கூட அப்படி வரிசை கிரமமாக இருக்கிறீர்கள். நன்றாக கனமழை போல் பொழிகிறார்கள். அவர்களின் பெயர் கூட பாடப்படுகிறது. நன்றாக மழை பொழிந்தால் மனிதர்கள் மிகவும் மகிழ்கின்றனர். இதுவும் கூட அது போலத்தான். நன்றாக பொழிபவர்கள் சென்று ராஜா ராணி ஆகிறார்கள். இவர்கள் ஏழைகளாக ஆகிறார்கள் என்று தந்தை கூறுகின்றார்.
மேலும் தந்தையால் உருவாக்கப்பட்ட ஞான யஜ்ஞத்தில் முழு உலகமும் சுவாகா ஆக உள்ளது என நீங்கள் அறிவீர்கள். ஆகையால் தேகத்துடன் சேர்த்து அனைத்தையும் மறந்து விடுங்கள். தன்னை ஆத்மா என புரிந்து கொள்ளுங்கள். தந்தை மற்றும் சாந்தி தாமம் இனிமையான வீட்டை நினைவு செய்யுங்கள். இது துக்கதாமமே ஆகும். உங்களிலும் கூட வரிசை கிரமமாக முயற்சியின்படி புரிய வைக்க முடியும். இப்போது நீங்கள் ஞானத்தால் நிரம்பியிருக்கிறீர்கள். மற்றபடி முழு முயற்சியும் நினைவு செய்வதில் இருக்கிறது. பிறவி பிறவிகளின் தேக அபிமானத்தை நீக்கி ஆத்ம அபிமானி ஆக வேண்டும். இதில் தான் உழைக்க வேண்டியுள்ளது. பகவான் மிகவும் சக்தி வாய்ந்தவர். அவர் விரும்பினால் எது வேண்டுமானாலும் செய்ய முடியும் என்று மனிதர்கள் புரிந்து கொள்கிறார்கள். ஆனால் நானும் நாடகத்தின் பந்தனத்தில் கட்டுப்பட்டிருக்கிறேன். பாரதத்தில் எவ்வளவு ஆபத்துக்கள் வந்தபடி இருக்கின்றன. பிறகு நான் அடிக்கடி வருவேனா என்ன? எனது நடிப்பு அப்படி இல்லை. முழுமையான துக்கம் ஏற்பட்டு விடும்போது நான் எனது நேரத்தில் வருகிறேன். ஒரு வினாடியும் வித்தியாசப்படுவதில்லை. நாடகத்தில் ஒவ்வொருவரின் துல்லியமான நடிப்பும் பதிவாகி உள்ளது. பாரதம் முதல் நம்பர் தூய்மையானதாக இருந்தது. தந்தை முதன் முதலில் தூய்மையை ஸ்தாபனை செய்கிறார். அது பிறகு அரைக்கல்ப காலம் நடக்கிறது. சத்தியுகத்தில் ஒரு தர்மம் ஒரு ராஜ்யம் இருந்தது. பிறகு தெய்வீக ராஜ்யம் இப்போது மீண்டும் ஸ்தாபனை ஆகி கொண்டிருக்கிறது. இந்த பாபா பிரம்ம பாபா கூட ஸ்ரீ நாராயணர் ஆகிறார். பாபா இந்த லட்சுமி நாராயணரின் படத்தை பார்த்து குஷியடைகிறார். குழந்தைகள் கூட இப்படி புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் எவ்வளவு சமயம் இந்த பழைய சரீரத்தில் இருப்போம், பிறகு சென்று இளவரசனாக போகிறோம் என்ற குஷியில் இருக்க வேண்டும் என்று தந்தை கூறுகின்றார். யார் நல்ல விதமாக தாரணை செய்கின்றனரோ அவர்கள் நல்ல விதமான சேவை செய்ய முடியும். அரை கல்ப காலமாக மிகப்பெரிய வியாதியால் நோயாளியாக இருக்கின்றனர். ஆத்மா பதிதமாகிவிட்டது. அதற்கு ஒரு அழிவற்ற சர்ஜன் மருந்து கொடுக்கிறார். இவர் எப்போதும் சர்ஜனாகவே இருக்கிறார். ஒருபோதும் நோயாளி ஆவதில்லை. மற்ற அனைவரும் நோயாளி ஆகிவிட்டனர். அழிவற்ற சர்ஜன் ஒரே ஒரு முறை வந்து மன்மனா பவ என்றார், ஊசி போடுகிறார். அவ்வளவு சகஜமானது. வரதானம். ஏக்ரஸ்திதி மூலம் சதா ஒரு பாபாவை பின்பற்றக்கூடிய மகிழ்ச்சி நிறைந்தவராகுக. ஸ்லோகன்: ஆத்மீக சக்தியின் ஆதாரத்தில் சதா ஆரோக்கியமாக இருப்பதற்கான அனுபவம் செய்யுங்கள்.
ஓம் சாந்தி.
ஓம். இன்றைய முரளியில் பாபா நமக்கு ஞான சிந்தனை செய்வதற்கான ஒரு சிறிய தலைப்பில் மிகப்பெரிய விளக்கத்தை அடக்கி கொடுக்கிறார். அது என்னவென்று பார்ப்போம். இனிமையான குழந்தைகளை, நீங்கள் ஞானத்தின் மழை பொழிந்து பசுமை ஏற்படுத்தக்கூடியவர்கள். நீங்கள் தாரணை செய்ய வேண்டும் மற்றும் மற்றவர்களை செய்விக்க வேண்டும். கேள்வி: எந்த மேகங்கள் மழை பொழிவதில்லையோ அவர்களுக்கு என்ன பெயர் கொடுக்கலாம்? பதில்: அவை சோம்பேறி மேகங்களாகும். மழை பொழியக்கூடியது சுறுசுறுப்பான மேகங்களாகும். தாரணை இருந்தது என்றால் மழை பொழியாமல் இருக்க முடியாது. தாரணை செய்து பிறரை செய்விக்காதவர்களின் வயிறோட்டி போகும். அவர்கள் ஏழைகள் ஆவார்கள், பிரஜையில் சென்று விடுகின்றனர். கேள்வி கேட்கிறார். நினைவின் யாத்திரையில் முக்கியமான முயற்சி எது? தன்னை ஆத்மா என புரிந்து கொண்டு தந்தையை புள்ளி வடிவில் நினைவு செய்வது. தந்தை யாராக இருக்கிறாரோ, எப்படியாக இருக்கிறாரோ அதே சொரூபத்தில் சரியாக நினைவு செய்வதில் தான் உழைக்க வேண்டியுள்ளது. பாருங்கள், கடலுக்கு மேலே மேகங்கள் இருந்தால் மேகங்களின் தந்தையாக இருப்பது கடல். கடலுக்கு மேல் இருக்கும் மேகங்களுக்குத்தான் மழை நீர் நிரம்பும். அந்த மேகங்களும் கூட நீரை நிரப்பிக்கொண்டு பிறகு மழையாக பொழிகின்றன. நீங்களும் கூட ஞானக்கடலான தந்தையிடம் நிரப்பிக் கொள்வதற்காகத்தான் வருகிறீர்கள். கடலின் குழந்தைகள் மேகங்களாக இருக்கிறீர்கள். இனிமையான நீரை உறிஞ்சிக் கொள்கிறீர்கள். இப்போது மேகங்கள் கூட பலவிதமாக இருக்கின்றன. சில மிகவும் நன்றாக அடர்ந்த மழையாக பொழிகின்றன, வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி விடுகின்றன. சில குறைவாக பொழிகின்றன. உங்களிலும் கூட அப்படி வரிசை கிரமமாக இருக்கிறார்கள். நன்றாக கனமழை போல் பொழிகிறார்கள். அவர்களின் பெயர் கூட பாடப்படுகிறது. நன்றாக மழை பொழிந்தால் மனிதர்கள் மிகவும் மகிழ்கின்றனர். இதுவும் கூட அது போலத்தான் ஆகும். நன்றாக பொழிபவர்களின் மகிமை ஏற்படுகிறது. யார் பொழிவதில்லையோ அவர்கள் உள்ளம் சோம்பலாகி விடுகிறது.
வயிறு நிரம்புவதில்லை. முழுமையாக தாரணை ஏற்படாதால் வயிறு ஒட்டி போய்விடுகிறது. பஞ்சம் ஏற்படும் போது மனிதர்களின் வயிறு ஒட்டி போய்விடுகிறது. அதுபோல இங்கும் கூட தாரணை செய்து பிறரை செய்விக்காதவர்களின் வயிறு ஒட்டி கொண்டு விடும். நன்றாக பொழிபவர்கள் சென்று ராஜாராணி பதவி பெறுகின்றனர். இவர்கள் ஏழையாக ஆவார்கள். ஏழைகளின் வயிறு ஒட்டி கிடக்கும். ஆக குழந்தைகள் மிகவும் நன்றாக தாரணை செய்ய வேண்டும். இதிலும் கூட ஆத்மா மற்றும் பரமாத்மாவின் ஞானம் எவ்வளவு சகஜமானது. நமக்குள் ஆத்மா மற்றும் பரமாத்மாவின் ஞானம் இருக்கவில்லை என்பதை இப்போது நீங்கள் புரிந்திருக்கிறீர்கள். அதாவது வயிறு ஒட்டி இருந்ததல்லவா? ஆக ஆத்மா மற்றும் பரமாத்மாவின் விஷயம்தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் நம்முடைய லட்சியம் மற்றும் குறிக்கோள் என்ன என்பது பற்றி தந்தை எவ்வளவு அழகாக கூறுகிறார் பாருங்கள். தந்தை ஞானக்கடல், சுகம், அமைதியின் கடல் என்று சொல்லப்படுகிறார். நீங்களும் கூட இப்போது மாஸ்டர் ஞானக்கடலாகிறீர்கள். பிறகு இந்த பட்டம் மாஸ்டர் ஞானக்கடல் இல்லாமல் போய்விடும். பிறகு அனைத்து குணங்களும் நிரம்பியவர், 16 கலைகள் நிரம்பியவர்களாக ஆகப் போகிறீர்கள். இது மனிதரின் உயர்ந்த பதவியாகும். இந்த சமயம் இது ஈஸ்வரிய பதவியாகும். எவ்வளவு புரிந்து கொண்டு மற்றும் புரிய வைக்க வேண்டிய விஷயங்கள். லட்சுமி நாராயணரின் படத்தை பார்த்து மிகவும் குஷி அடைய வேண்டும். நாம் இப்போது உலகின் எஜமானராக போகிறோம். ஞானத்தின் மூலமே அனைத்து குணங்களும் வருகின்றன. நமது லட்சியம் குறிக்கோளை பார்க்கும் போதே புத்துணர்வு வந்து விடுகிறது. ஆகையால் இந்த லட்சுமி நாராயணரின் படம் அனைவரிடமும் இருக்க வேண்டும் என்று பாபா சொல்கிறார். இந்த படம் உள்ளத்தில் அன்பை பெருக்குகிறது. இது மரணலோகத்தில் இது கடைசி பிறவி, அவ்வளவுதான் என்று மனதில் படுகிறது. பிறகு அமரலோகத்தில் இப்படி ஆகப் போகிறேன். தத்துவம் ஆத்மாவோ பரமாத்மா அல்ல. இந்த ஞானம் முழுமையாக புத்தியில் தெளிவாக அமர்ந்திருக்க வேண்டும். எப்போது யாருக்கு புரிய வைத்தாலும் அவர்களுக்கு சொல்லுங்கள், நாங்கள் ஒருபோதும் பிச்சை கேட்க வருவதில்லை. பிரஜாபிதா பிரம்மாவின் குழந்தைகள் பலர் இருக்கின்றனர். நாங்கள் எங்களுடைய உடல் மனம் பொருள் மூலம் சேவை செய்கிறோம். சூத்திரர்களின் பணத்தை பயன்படுத்த முடியாது. எவ்வளவு நாம் உடல் மனம் பொருளினால் சேவை செய்வோமோ, சரண்டர் ஆகுவோமோ, அவ்வளவு பதவி அடைவோம் என்பதை நிறைய குழந்தைகள் தெரிந்திருக்கிறார்கள்.
பாபா விதை விதைத்திருக்கிறார் எனில் இந்த லட்சுமி நாராயணர் ஆவோம் என தெரிந்திருக்கின்றனர். பணம் இங்கே உதவப் போவதில்லை என்னும் போது ஏன் இந்த பணத்தை நல்ல காரியத்தில் ஈடுபடுத்தக்கூடாது? பிறகு சமர்ப்பணமாகிறவர்கள் பட்டினியால் இறந்து விடுகிறார்களா என்ன? மிகவும் நல்ல கவனிப்பு கிடைத்து கொண்டிருக்கிறது. பிரம்ம பாபாவும் எவ்வளவு கவனிப்பு இருந்து கொண்டிருக்கிறது. இது சிவபாபாவின் ரதம் அல்லவா? முழு உலகையும் சொர்க்கமாக்குபவர் இவர். அழகான பிரயாணி ஆவார். ஓம் சாந்தி. சாந்தி. விசேஷமான குறிப்பு தந்தை கொடுத்திருக்கிறார். பிரம்மாவின் குழந்தைகள் அனைவரும் ஜனவரி 1 முதல் ஜனவரி 31 வரை, அதாவது 2025 வரை விசேஷமாக உள்முக நோக்கின் குகையில் அமர்ந்து யோக தபஸ்யா செய்தவாறு முழு உலகிற்கும் தங்களின் சக்திசாலி மனதின் மூலம் விசேஷ சகாஷ் கொடுப்பதற்கான சேவை செய்ய வேண்டும். இதே லட்சியத்தோடு இந்த மாத பத்திர புஷ்பத்தில் அனுப்பப்பட்டுள்ள அவ்யக்த சமீட்சைகளை ஜனவரி மாதம் முழுவதும் முரளிக்கு கீழேயும் எழுதுகிறோம். நீங்கள் அனைவரும் இந்த பாயிண்ட்டுகள் பற்றி விசேஷமாக ஆழமான சிந்தனை செய்து மனசா சேவையின் அனுபவியாக வேண்டும். இந்த தலைப்பில் இப்படி இருந்து தந்தையை நினைவு செய்து சக்தியிடுங்கள். சாந்தி தூதர்களாகிய குழந்தைகள், நீங்கள் எங்கே இருந்தாலும் நடமாடும் போதும் சுற்றி வரும் போதும் சதா தன்னை சாந்தி தூதன் என புரிந்து கொண்டு செல்லுங்கள். சுயம் சாந்த சொரூபம், சக்திசாலி சொரூபத்தில் நீங்கள் நிலைத்திருக்கும் போது அது மற்றவர்களுக்கும் கூட சாந்தி மற்றும் சக்தியின் சகாஷ் கொடுத்து கொண்டே இருக்கும்.
அந்த வானை மாற்றி அமைத்தவன் இம்மண்ணை மாற்றினான்.
அந்த வானை மாற்றி அமைத்தவன் இம்மண்ணை மாற்றினான். என் வாழ்வில் மாற்றம் செய்ததும் உன் பார்வையே பிரபு. அந்த வானை மாற்றி அமைத்தவன் இம்மண்ணை மாற்றினான். என் வாழ்வில் மாற்றம் செய்ததும் உன் பார்வையே பிரபு. உன் காந்தம் போன்ற அன்பு உடனே வேகமாக பாராய் முழு உலகம் நேரே வந்ததிங்கே. உன் பாதம் தேடி பூமி பின்தொடர தொடங்குதே. என் வாழ்வில் மாற்றம் செய்ததும் உன் பார்வையே பிரபு. அந்த வானை மாற்றி அமைத்தவன் இம்மண்ணை மாற்றினான். என் வாழ்வில் மாற்றம் செய்ததும் உன் பார்வையே பிரபு. விரும்பும் அடைந்தோம். பேரும் அதிர்ஷ்டம் இதுவே. இத்தனை அனுபவங்கள் அத்தனை செல்வங்கள் அடைந்தோம். பரமாத்ம ஞானம் மனங்களை பரிசுத்தம் ஆக்கியே என் வாழ்வில் மாற்றம் செய்ததும் உன் பார்வையே பிரபு. அந்த வானை மாற்றி அமைத்தவன் இம்மண்ணை மாற்றினான். என் வாழ்வில் மாற்றம் செய்ததும் உன் பார்வையே பிரபு. கொடுந்தீயில் உலகம் வேக, கடுந்தீயில் தேருக்கள் எரிய, அரும்பு வாடி போக, கருகி போன பூக்கள் உயிரோட்ட வந்த அன்பு குளிர் தீபமானதே. என் வாழ்வில் மாற்றம் செய்ததும் உன் பார்வையே பிரபு. அந்த வானை மாற்றி அமைத்தவன் இம்மண்ணை மாற்றினான். என் வாழ்வில் மாற்றம் செய்ததும் உன் பார்வையே பிரபு. என் வாழ்வில் மாற்றம் செய்ததும் உன் பார்வையே பிரபு. என் வாழ்வில் மாற்றம் செய்ததும் உன் பார்வையே பிரபு.